அதிகாலையில் அன்பருடன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களை நடத்தப் போகிற கர்த்தருடைய வார்த்தை மீகா 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போய் உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை கர்த்தர் உடைத்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படியாக, உங்களுடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் செய்வாராக. பிரியமானவர்களே, யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு அடைக்கப்பட்டிருந்ததாம். வாக்குத்தத்த தேசமாகிய கானானுக்கு போவதற்காக அவர்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கையில அவர்கள் போகக்கூடாதபடிக்கு எரிகோ அவர்களை தடுத்து நிறுத்தினது. ஆனால் தடுத்து நிறுத்தின அந்த எரிகோவை கர்த்தர் உடைத்தார். ஆம், அதே போலதான் உங்களுடைய வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, உங்களுடைய ஜெயத்துக்கு விரோதமாக இருக்கிற தடைகளை உடைத்து நீங்கள் ஜெயமுள்ளவர்களாக, வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக உன்னை மாற்றும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். சபையே, கவலைப்படாதே. தடைகளை நீக்கி போடுகிற உன்னுக்கு முன்பாய் கடந்து போகிறார். கர்த்தர் நல்லவர். உன் தடைகள் நீங்கும். உனக்கு ஆசீர்வாதமும் ஜெயமும் உண்டாயிருக்கும். God bless you. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.